எஸ்டர்டே உலகம் முழுக்க ரிலீஸ் ஆன Vidaamuyarchi டே ஒன்னில் எந்த மாதிரியான சம்பவத்தை சென்னை ரீஜனில் ஷோ கவுண்ட்லையும் சோல்ட் அவுட்லேயும் பண்ணிச்சுங்கிறத விவரமாகவே ஏற்கனவே பார்த்துருந்தோம். ரெண்டாவது நாளான இன்னைக்கு அதே போல் ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்காங்கிறதையும் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற தண்டல் மூவியோடைய புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸையும் விவரமாக பார்த்துடலாம். ஓப்பனிங் டேயில் தொள்ளாயிரத்தி இருபத்தேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அது நான் ஹாலிடேவாக இருந்தாலும் அஜித்துடைய படம்ங்கிறதால ஷோக்களை அப்படியே அள்ளி போட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி நான் ஹாலிடே ப்ளஸ் படத்துக்கு வந்திருக்க மிக்ஸ்டு ரிவ்யூனால ஷோ கவுண்ட் பயங்கரமாகவே கம்மியாக இருக்குது. ஐநூற்றி நாற்பது ஷோஸ் சென்னை ரீஜனில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தேழு ஷோஸ் கம்மியாகிருச்சுங்க. வியாழக்கிழமையில் ரிலீஸ் ஆகிற ஒரு மூவிக்கு வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் ட்ராப் ஆகிறது நார்மல் தான். பட் Vidaamuyarchi நார்மலான ரேஞ்சை விட அதிகமாகவே ட்ராப் ஆகியிருக்குங்கிறத தான் நான் இங்கே சொல்ல வரேன். இதே வியாழக்கிழமையில் ரிலீஸ் ஆன the greatest of all time படத்துக்கு வெள்ளிக்கிழமையில், அதாவது டே டூவில் அறுநூற்றி எழுபத்தெட்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. வேட்டையனுடைய டே டூவில் எழுநூற்றி பன்னெண்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஏன் அமரன் படத்துடைய டே டூலையே கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி மூணு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. So Vidaamuyarchi the greatest of all time and Vettaiyan படங்களை விடவே கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் டே டூவில் பண்ணிக்கிட்டு இருக்கு. முந்நூற்றி பதினைந்து ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஆறு ஷோஸ் இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆகியிருக்குங்க. ஷோ கவுண்ட் போலவே ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் சோல்ட் அவுட்லையுமே பயங்கரமாக Vidaamuyarchi இன்றைக்கி ட்ராப் ஆகியிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு அமரன் படத்துக்கு டே டூவில் முந்நூற்றி இருபத்தெட்டு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்ததுங்க. ப்ளஸ் எழுபத்தி மூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. The greatest of all time படத்துக்கு டே டூவில் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. வேட்டையன் படத்துக்கு டே டூவில் ஐம்பத்தோரு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. இந்த படங்களை எல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப Vidaamuyarchi ரொம்ப லோவான பர்ஃபார்மன்ஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னோட ஒப்பீனியன், Vidaamuyarchiக்கு டே டூவில் நார்மலான ரேஞ்சில் ட்ராப் ஆகியிருந்தால் டபுள் டிஜிட்ஸ்லேயாவது சோல்ட் அவுட் ஆகியிருந்திருக்கும். பட் ரிவ்யூ அஃபெக்ட் பண்ணதால தான் ரொம்ப கம்மியான சிங்கிள் டிஜிட்ஸில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. லியோ அண்ட் ஜெயிலர் படங்களை விடவே கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான் the greatest of all டைமும் வேட்டையன் படங்களுமே ஷோ கவுண்டில் பர்ஃபார்ம் பண்ணிச்சு. ஸோ லியோ அண்ட் ஜெயிலர் படங்களோடலாம் Vidaamuyarchiயை கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. நாளைக்கு ஹாலிடே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹாலிடேயில் Vidaamuyarchi எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழ் டப்பிங்கோட இன்றைக்கி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகியிருக்க டோலிவுட் பேன் இந்தியா மூவி தண்டலுக்கு எழுபத்தெட்டு ஷோஸ் சென்னை ரீஜனில் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.